ஒரு பாவியை கர்த்தர் கொன்றுவாருன்ற படத்தை மனசுல வச்சுட்டு இத்தனை நாள் பயந்துட்டு இருந்தே, அவர் பாவியை குணமாக்குகிறவர், பாவியை மன்னிக்கிறவர், பாவியை விடுதலை ஆக்குகிறவர். ஸோ இந்த மாதிரி நாலேஜில் we are growing. சில வசனங்கள் தெளிவாகவே சொல்லுகிறது, தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆண்டவர் மாறவே இல்லை. ஆனா மனுஷன் தேவனை புரிந்து கொண்ட விதங்கள் என்ன ஆகிட்டே இருக்குன்னா படிப்படியா மாறிக்கிட்டே வருது. தேவனை அறிவதிலும் தேவனை புரிந்து கொள்வதிலும் நாம் தான் வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். பாருங்க, உறவுகள்லேயே எடுத்துட்டோம்னா எல்லாரும் எடுத்தோம்னா எல்லாரையும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. நம்மளுடைய சில்ட்ரன் கூட அல்லது நம்ம நம்முடைய பெற்றோர்களை கூட அப்படி சின்ன வயசுல புரிஞ்சுக்கல. பாருங்க, வயசானதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியுது அப்பா அம்மா எவ்வளோ தியாகம் பண்ணி நம்மளை பார்த்துக்கிட்டாங்க. அப்போ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் வந்து it takes time to grow in understanding people. அதே அப்பா அம்மா தான், அதே புள்ள தான், அதே வீட்டில் தான் வளர்ந்தோம். ஆனால் பல நேரத்தில் அப்பா அம்மா பண்ணுறது நமக்கு தப்பாக தெரிஞ்சுது, அப்பா அம்மா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தெரிஞ்சுது, நம்ம மேலே கோவப்படுற மாதிரி தெரிஞ்சுது, நம்மளை வெறுக்கிற மாதிரி பல சூழ்நிலைகளில் தெரிஞ்சுது. ஆனால் வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அது எல்லாமே நம்ம மேலே இருக்கிற அன்புனால தான் செஞ்சுருக்கிறாங்க. அப்பா அம்மா ஒரு நாளும் நம்ம மேலே கோவப்பட்டு நம்மளை வெறுத்ததே கிடையாதுன்றது அந்த அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வர்றது it takes time, years. அப்போ ஒரு மனுஷனை புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ டைம் ஆகுதுன்னா திங்க் அபவுட் காட். தேவனை புரிந்து கொள்வதை பற்றி யோசித்து பாருங்கள். அப்போ ஓவர் the centuries, நூற்றாண்டுகளாக, ஆயிரம் ஆயிரம் வருஷங்களாக தேவனை புரிந்து கொள்வதிலே மனிதன் படிப்படியாக வளர்ந்து வருகிறான். அதனுடைய வெளிப்பாடுகள், புரிதல்கள் அதிகரித்து கொண்டே வருகிறது. ஒரு கட்டத்துல மனுஷன் கடவுளை பத்தி நினைச்சதுக்கும் இன்னைக்கு நினைக்கிறதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு கட்டத்துல தேவனை பார்த்ததுல தேவனை பத்தி தவறான மனநிலை இருந்துச்சு. ஆனா இயேசு வந்து வெளிப்படுத்தினதுக்கு பின்னாடி வாழ்ற நமக்கோ தேவனை அறிவதற்கான பல ஸ்லாக்கியங்கள் இருக்காது. ஸோ அதை அதை பத்தி கடந்த வாரங்கள்ல உங்களோட நான் பேசினேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளணும்னு விரும்புறேன். எப்படி தேவனை அறிகிற அறிவுல வளருவது? யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். ஒரு பியூட்டிஃபுல் கான்வர்சேஷன். இயேசு வந்து பேசுறாரு பாருங்க. நிறைய விஷயங்களை பார்க்கும்போது, சுவிசேஷங்களை படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர் ஒரு மனுஷனா வந்து ஒரு மனிதனோட அப்படி ஒரு சக மனுஷன் பேசுறது போல பேசுறாரு, இருதயத்தை வெளிப்படுத்துகிறார். ஒருத்தர் மனசை புரிஞ்சுக்கணும்னா நீங்க அவங்க பேசுறதை கேட்கணும். ஏன்னா இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். கர்த்தர் எப்படி பேசுகிறார் பாருங்க. இயேசு சீஷர்கள்ட்ட பேசும்போது சொல்றாரு, இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை. இனி நான் ஏன் சொல்லணும்? அப்ப இது வரைக்கும் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தீங்களா?
இனிமே ஊழியக்காரன்னு சொல்ல மாட்டேன். அப்போ இது வரைக்கும் நீங்கள் யாராக தான் உங்களை நான் கன்சிடர் பண்ணேன்? ஊழியக்காரரை தான் கன்சிடர் பண்ணேன். பழைய உடன்படிக்கைக்கு கீழே ஊழியக்காரர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். மோசே கூட கர்த்தருடைய ஊழியக்காரன் என்று தான் அழைக்கப்படுகிறார். ஊழியம் செய்கிறவர்கள் எல்லாம் ஊழியக்காரர்கள் என்று அழைக்கப்படுகிறார். தேவனுடைய ஊழியர்கள் என்று அழைக்கப்படுகிறார். இதுவரைக்கும் ஊழியர்கள் என்று அழைக்கப்பட்டு சொல்றாரு, இனிமே அப்படி கூப்பிட மாட்டேன், ஏன்னா உறவு மாறப்போகிறது. ஒரு ரிலேஷன்ஷிப் சேஞ்சை பத்தி பேசுறார். இதுவரைக்கும் நான் உன்னை சர்வன்ட்னு கூப்பிட்டேன், உன்னை நான் ஊழியக்காரன்னு கூப்பிட்டேன், இனிமே உன்னை ஊழியக்காரன்னு கூப்பிட மாட்டேன். அப்ப நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்களும் நானும் நமக்கும் தேவனுக்குமான உறவு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. பைபிள்ல நீங்க ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எல்லா நேரத்தையும் சொல்லிட மாட்டார். அடுத்தது என்ன நடக்கும்னே அவங்களுக்கு தெரியாது. நிறைய விஷயங்கள் எங்க என்ன நடக்கும்னு மனுஷங்களுக்கு தெரியாது. ஒரு சர்வன்ட்டை பேசுற மாதிரி ப்ராஜெக்ட்ஸை சொல்லுவார். இதை இதை செய்ய, இதை செய், இங்க போங்க, இதை சுதந்திரிங்க, அவ்வளவுதான் தெரியுமே ஒழிய the real heart of God வந்து ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்ல யாருக்கும் தெரியாது. அதனாலதான் யோவான்ல சொல்றாரு, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. இங்க இயேசு சொல்றாரு, இனிமே நான் உங்களை ஊழியக்காரனு கூட மாட்டேன்ப்பா. ஏன் தெரியுமா? ஊழியக்காரனுக்கு எஜமான் பண்றது எல்லாமே எல்லாம் தெரியாது, லிமிட்டெட் நாலேஜ் தான் இருக்கும். ஒரு முதலாளி வேலைக்காரன் அப்படின்ற உறவு வந்து எப்படி இருக்குன்னா, வேலைக்காரனுக்கு எல்லாமே தெரியாது, முதலாளி வந்து வேலைக்காரன்ட்ட எல்லாமே சொல்ல மாட்டார். ஒரு தலைவன் வந்து தன்னை பின்பற்றுட்ட எல்லாமே சொல்ல மாட்டாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, அங்கே ஒரு ஒரு லிமிட்டெட் நாலேஜ் தான், எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு லிமிட்டெட் நாலேஜ் இருக்கு. அது மாதிரிதான் இதுவரைக்கும் தேவனுக்கும் மனிதனுக்கும் இருந்த உறவு இருந்துச்சுன்னு சொல்றார்.